ஓம் குருவே துணை. ஸ்ரீ வராகமிகிரர் ஜோதிட பயிற்சி மையம் வழங்கும் Astro online Kallakurichi YouTube channel தங்களை அன்போடு வரவேற்கிறது. போறோம் அப்படின்றத நம்முடைய ஜோதிட இளவரசி செல்வி யுகஸ்ரீ சீனிவாசன் அவர்கள் அப்படின்னா சொல்ல போறாங்க. பெரிய ஜோசியர். ஏன்னா ஆள் சில ஆளை பார்த்து இடம் போடக்கூடாது, கடைசி தரம் காரம் போவாது. அவங்க தாத்தா வந்து சுகன்யா செல்வி அடிப்படை ஜோதிட மாணவி வாங்கம்மா. செல்வி சுகன்யா அவங்க யுகஸ்ரீக்கு வந்து பொன்னாடை போட்டி இருப்பாங்க. ஓட்டு போடுவாங்க. கரகோஷம் எழுப்பி.
வணக்கம். ஓம் குருவே துணை. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவே மகேஸ்வரக குரு சாட்சா பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஆதித்யாய சோமாய மங்கள புதாய குரு சுக்ர சனிப்பியோ ராகவே கேதவே நமக. எல்லாம் அல்ல ஞானமே வடிவமான விநாயகப் பெருமானுடைய திருவடிகளை மனம் மெய் மொழிகளால் வணங்கி ஸ்ரீ வராகமிகிரர் ஜோதிட பயிற்சி மையத்தின் ஆசிரியரும் எனது குருநாதருடைய திருவடிகளை வணங்கிக் கொண்டு இந்த விழாவை தலைமையேற்கும் எஸ்கே ஜோதிட பயிற்சி மையத்தின் ஆசிரியருக்கும் வணக்கத்தினை தெரிவித்துக் கொண்டு மற்றும் சபையில் வீட்டிருக்கும் அனைத்து ஜோதிட நண்பர்களுக்கும் என் பணிவான வணக்கங்கள். இன்று நான் ஜோதிடத்தில் நண்பனை தெரிந்து கொள்வது எப்படி என்ற தலைப்பில் சிறு கருத்தை உங்களிடம் நான் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். ஜோதிடத்தில் நண்பனை குறிக்கக்கூடிய பாவகம் ஏழாம் பாவகம். ஏழாம் பாவகம் என்பது கணவன் மனைவியை குறிக்கக்கூடிய பாவகம். ஆனால் அதை பற்றி பேச எனக்கு வயசு இல்லை. அதனாலதான் நான் நல்ல நண்பனை பற்றி பேசுகிறேன். தாயை தேர்ந்தெடுக்க தந்தையை தேர்ந்தெடுக்க உரிமை உன்னிடத்தில் இல்லை. முகத்தை தேர்ந்தெடுக்க நிறத்தை தேர்ந்தெடுக்க உரிமை உன்னிடத்தில் இல்லை. அடுத்தது பிறப்பை தேர்ந்தெடுக்க இறப்பை தேர்ந்தெடுக்க உரிமை உன்னிடத்தில் இல்லை. ஆனால் நட்பை தேர்ந்தெடுக்க உரிமை என்னிடத்தில் இருக்கு. அப்போ நட்பை தேர்ந்தெடுக்கனா உரிமை எல்லாத்தையும் இருக்கு. நட்பை பத்தி ஒரு சின்ன கதை என்னன்னா, ஒரு ஊர்ல ரெண்டு நண்பர்கள் இருக்காங்க. யார் யாருன்னா கடலும் நண்டும். நண்டு வந்து மாலை நேரத்துல வாக்கிங் போகுமா. அப்ப வந்து நண்டு வந்து கடல்கிட்ட சொல்லுமா, நான் வந்து இன்னைக்கு அமரன் படத்துக்கு போனேன், நல்லா இருந்துச்சு. இன்னைக்கு நான் விடுதலை படத்துக்கு போனேன், நல்லா இருந்துச்சு. பசங்க படத்துக்கு போனேன், நல்லா இருந்துச்சுன்னு சொல்லுமா. அந்த கடல் வந்து சரி ஆமா ஆமான்னு தலையாட்டுமா. அப்ப வந்து சரி நண்பா நான் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு நண்டு அப்படியே நடக்க ஆரம்பிக்கும். அந்த கால் தடம் வந்து அந்த மண்ணுல பதியும் போது, ஆஹா நம்மளுடைய கால் தடம் எவ்வளவு அழகா இருக்குன்னு சொல்லுமா. அப்ப வந்து அந்த அலை வந்து அந்த கால் தடத்தை அழைச்சு விட்டுரும்.
இதை பார்த்த நண்டு ஒரு சின்ன கஷ்டம் இருந்துச்சு மனசுல. என்னடா இந்த கடல் நம்மளுக்கு மட்டும்தான் இந்த மாதிரி அழைச்சி விடுதா, இல்ல எல்லா நாட்டுக்கும் அழைச்சி விடுதா, சரி நம்மள அவன் சோதிச்சு பார்க்கலாம்னு சொல்லிட்டு அதோடைய வலைக்குள்ள நின்றுட்டு பாக்குது. அதே மாதிரி இன்னொரு நண்டு அதே மாதிரி நடந்து போகுது, அதை அழைக்கல. அப்ப ரொம்ப கஷ்டமாயிடுச்சு அதுக்கு. என்னடா இது, நான் எவ்வளவு நம்பிக்கை வச்சிருந்தவன் மேல நம்ம அவனுக்கு துரோகம் செய்யறானே அப்படின்னு சொல்லிட்டு அந்த நண்டு வந்து நடந்து போய் வலையில உட்காந்துருச்சு. அங்க இருந்து வந்த நரி என்ன பண்ணுச்சுன்னா அந்த கால் தடத்தை பார்த்துக்கிட்டே போய் வலையில அந்த நண்டை பிடிச்சி சாப்பிட்டுருச்சு. இதை பார்த்துட்டு இருந்த முதல் நண்டு, ஆஹா நம்ம நண்பன் நம்மளுக்கு தவறு செய்யல, நல்லதான் செஞ்சிருக்கான், நம்ம தான் தப்பா புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிச்சான். இந்த கதையோட நீதி என்னன்னா, நட்பை இழந்தாலும் இழப்பான், நண்பனை இழக்க கூடாது. இந்த கதை வந்து எங்களுக்கு ஒரு சின்ன பசங்களுக்கு கடை. நீங்க பெரியவங்க, உங்களுக்கு என்ன கதைன்னு பாத்தீங்கன்னா, செஞ்சிக்கோட்டை ஆண்ட தேசிங் ராஜா அவருடைய தோழன் தான் மகமத் கான். இவங்க ரெண்டு பேரும் இணைபிரியாத நண்பர்கள். இவங்க ரெண்டு பேரும் இணைபிரியாத நண்பர்கள். ஒரு நாள் என்ன ஆச்சுன்னா, பக்கத்து நாடுக்கார நவாப் வந்து செஞ்சிக்கோட்டை மேல வந்து போர் எடுத்துட்டு வந்தாரு. அப்ப வந்து ஜெயிக்க முடியல. ஏன் நம்மளால ஜெயிக்க முடியல நவாப் யோசிக்கும் போது அப்பதான் தெரியுது, மகமத் கானால நம்மளால ஜெயிக்க முடியல. அப்ப வந்து இவரை விலக்கிட்டா நம்ம ஜெயிச்சிடலாம் அப்படின்னு சொல்றாரு. அப்ப வந்து என்ன பண்றாரு, திருமணத்தோடனே மகமத் கானுக்கு ஏற்பாடு பண்ணிடுறாரு. இப்ப திருமண வரை நடந்துட்டு இருக்கு. இப்ப வந்து நவாப் வந்து என்ன பண்றாருன்னா, செஞ்சிக்கோட்டை மேல போர் எடுத்துட்டு வராரு. இந்த கேள்விப்பட்ட மகமத் கான் என்ன பண்றாருன்னா, திருமண வேலையை நிறுத்திட்டு அப்படியே போருக்கு வராரு. ரெண்டு பேருமே போர்ல சண்டை போட்டுட்டு இருக்காங்க. சூழ்ச்சியா என்ன ஆயிடுச்சுன்னா, மகமத் கானை வந்து ஒருத்தர் குத்திடுறாரு. இதை பார்த்துட்டு அந்த தேசிங் ராஜா தன் கண்ணு முன்னாலே நண்பன் சாகரத்தை பார்த்து ரொம்ப கோவம் வந்து எல்லாத்தையும் அடிச்சு நொறுக்குறாரு. அப்புறம் என்ன பண்ணிட்டாருன்னா, உடைவாளை எடுத்து வானத்துல தூக்கி போட்டு தன் நெஞ்சுக்கு நேரா வர மாதிரி அந்த வாளை கிரியேட் பண்ணி தன் நெஞ்சுக்கு நேரா வந்து அவரு இறந்து போயிடுறாரு, குத்தி இறந்து போயிடுறாரு. இதுதான் கதை. இந்த கதையோட நீதி என்னன்னா, நண்பனுக்காக உயிரை கொடுப்பது எளிது, ஆனா அப்படிப்பட்ட நண்பன் கிடைப்பது அரிது. கண்ணீர் வந்தால் துடைப்பது உறவு, ஆனால் கண்ணீரே வராமல் கற்பது நட்பு. இது வந்து வரலாற்று சுவற்றில் எழுதியிருக்கு. இது காப்பியங்கள்ல இதெல்லாம் இருக்கான்னு பாத்தீங்கன்னா இருக்கு. மகாபாரதத்துல துரியோதனன் வந்து ரொம்ப கெட்டவன், ஆனா கர்ணன் ரொம்ப நல்லவன். இவங்க ரெண்டு பேரும் நல்லா ஃப்ரெண்ட்ஸா இருக்கிறாங்க. அப்ப என்னாச்சுன்னா, கர்ணனுடைய அம்மா குந்தி தேவி வந்து என்ன சொல்றாங்கன்னா, நான் தான் உன்னுடைய அம்மா, உனக்கு கீழே 5 பஞ்ச பாண்டவர்கள் இருக்காங்க, நீ என் கூட வந்து சேர்ந்துரு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு கர்ணன் என்ன சொல்றான்னா, என் நண்பனை விட்டுட்டு என்னால வர முடியாது அப்படின்னு சொல்றாரு. சோ இதோட நீதி என்னன்னா, தாயை இழந்தாலும் தந்தையை இழந்தாலும் நண்பனை இழக்க மாட்டான். இதுதான் இது. இன்னும் நிறைய சொல்லிக்கலாம். இப்ப அப்படியே ஜோதிடத்துக்கு வாங்க. ஏழாம் பாவகம் என்பது நண்பனை தெரிந்து கொள்வது மட்டும் இல்ல, பொது ஜனன தொடர் என்பதும் ஏழாம் பாவகம் தான். ஏழாம் பாவகம் தொடர்பு இல்லாமல் இங்க யாரும் கூட முடியாது. இப்போ நம்ம எல்லாரும் கூடி பேசணும்னா அதுக்கு காரணம் ஏழாம் பாவகம். நம்மளுக்கு நல்ல நண்பன் கிடைப்பானா கிடைக்க மாட்டானா நம்ம எப்படி ஜாதகத்துல பார்ப்பதுன்னா, லக்னாதிபதியும் ஏழாம் அதிபதியும் 4, 6, 8, 10 இருக்கக்கூடாது. அப்படி இருந்தா நல்ல நண்பன் கிடைக்க மாட்டான்.
ஜாதகத்தில் லக்னாதிபதியும் தனித்திருக்க கூடாது, ஏழாம் அதிபதியும் தனித்திருக்க கூடாது. அப்படி இருந்தாலும் நல்ல நண்பன் கிடைக்க மாட்டான். ஏழாம் அதிபதி 6, 8, 12க்கும் போகக்கூடாது, பகை நீச அஸ்தம் ஆகக்கூடாது, 6, 8, 12 அதிபதிகளுடன் சேரக்கூடாது. அப்படி இருந்தாலும் நல்ல நண்பன் கிடைக்க மாட்டான். லக்னாதிபதியும் ஏழாம் அதிபதியும் பகை வீட்டில் அமரக்கூடாது, பகை கிரகங்களுடன் சேரக்கூடாது. இப்படி இருந்தாலும் நல்ல நண்பன் கிடைக்க மாட்டான். ஏழாம் அதிபதி நீச கிரகத்தோடு சேரக்கூடாது, ஏழாம் அதிபதி என்ற நட்சத்திராதிபதி நீசமாக கூடாது. அப்படி ஆனாலும் நல்ல நண்பன் கிடைக்க மாட்டான். லக்னத்திற்கு ஏழாம் அதிபதி 1, 5, 9, 3, 7, 11, 2, 12 அந்த ஸ்தானங்களில் இருந்தால் நல்ல நண்பன் கிடைப்பான். லக்னாதிபதி கேந்திர கோணங்களில் இருந்தாலும் அந்த அதிபதிகளுடன் சேர்ந்திருந்தாலும் அந்த அதிபதிகள் பார்வைப்பட்டாலும் நல்ல நண்பன் கிடைப்பான். ஏழாம் அதிபதி ஆட்சி உச்சம் பெற்றிருந்தாலும் நல்ல நண்பன் கிடைப்பான். ஏழாம் அதிபதி ஆட்சி உச்சம் பெற்ற நட்சத்திர பாதத்தில் இருந்தாலும் நல்ல நண்பன் கிடைப்பான். ஏழாம் அதிபதிக்கு வீடு கொடுத்த கிரகம் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தாலும் நல்ல நண்பன் கிடைப்பான். லக்னாதிபதியும் ஏழாம் அதிபதியும் ராசி சக்கரத்தில் லக்ன சுபரோ அல்லது இயற்கை சுபரோ பார்த்தால் நல்ல நண்பன் கிடைப்பான். ஏழாம் அதிபதி 6, 8, 12 மறைந்திருந்தாலும் 6, 8, 12 ஆட்சி உச்சம் பெற்றிருந்தாலும் லக்ன சுபரோ அல்லது இயற்கை சுபரோ பார்த்தால் நல்ல நண்பன் கிடைப்பான். ஏழாம் அதிபதி என்ற நட்சத்திராதிபதி கேந்திர கோணங்களில் இருந்தாலும் ஏழாம் அதிபதி நின்ற நட்சத்திராதிபதி ஆட்சி உச்ச நட்பு பெற்றிருந்தாலும் நல்ல நண்பன் கிடைப்பான். இதான் நண்பனை பற்றி விதிகள். இதெல்லாம் நம்ம வரலாற்றுல இப்ப படிச்சுட்டு இருந்தது. இது வந்து இந்த உலகத்துல உண்மையா நடந்த சம்பவம். என்னன்னு பாத்தீங்கன்னா, கோயம்புத்தூர்ல ரெண்டு நண்பர்கள் இருந்தாங்களாம். ரெண்டு பேரும் நல்லா சின்ன வயசுல இருந்தே நல்லா படிச்சாங்க. ரெண்டு பேரும் நல்லா வேலைக்கு, ரெண்டு பேரும் ஒன்னாவே வேலைக்கு போனாங்க. அப்ப வந்து ஃபர்ஸ்ட் நண்பனுக்கு திருமணம் ஆயிடுச்சு, ரெண்டாவது நண்பனுக்கு திருமணம் ஆகல. ரெண்டு பேர் ஃபர்ஸ்ட் திருமணம் ஆனவருக்கு ரெண்டு பெண் குழந்தைகள். தற்போது என்ன ஆயிடுச்சுன்னா, ஃபர்ஸ்ட் கணவன் மேரேஜ் ஆனவருக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. அப்ப வந்து என்னாச்சுன்னா, இறுதி சடங்குல முடிச்சிடுறாங்க. ரெண்டாவது நண்பன் தன் நண்பனுக்காகவே அந்த வீட்லயே இருந்துடுறாரு. அந்த குழந்தைங்களையும் படிக்க வைக்கிறாரு, பெரிய ஆளாக்குறாரு, திருமணம் செய்யறாரு, பேரம்பேத்தி எடுத்துட்டாரு. அப்ப அவரு அந்த வீட்டை தன் வாழ்க்கையை தியாகம் பண்ணி தன் நண்பனுக்காகவே அந்த வீட்டுல இருக்கிறாரு. அவங்களோட வீட்டு ஒய்ஃபும் எதுவும் தப்பா நினைச்சுக்கல, தப்பாவும் நடந்துக்கல. இதாங்க உண்மை சம்பவம். அந்த வாழ்க்கை பூராவே நண்பனுக்காக தியாகம் பண்ணி அந்த வீட்லயே இருந்தாரு. இதான் சரி. இருந்தாலும் இதோட நான் நிறைவு செய்கிறேன். ஆனா இருந்தாலும் ஒரு சின்ன பாட்டு என்னன்னா, என் ஃப்ரெண்ட போல யாரு மச்சான், அவன் ட்ரெண்ட எல்லாம் மாத்தி வச்சான், நான் எங்க போக எங்க மச்சான், அவன் என்ன எண்ணி எண்ணி எங்க வச்சான், நட்பால நம்ம நெஞ்ச தச்சான், அவன் நட்பால நம்ம நெஞ்ச தச்சான், கண்ணீர் நீர பொங்க வச்சான். இதான் எனக்கு வாய்ப்பளித்த என் குருநாதருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இத்துடன் நன்றி.
ஐயா, நட்பை பத்தியும் நண்பர்கள் பத்தியும் மிக தெளிவா அழகா எடுத்து சொன்னாங்க. இந்த இளம் வயதுல இந்த அளவுக்கு ஜோதிட ஞானம் அப்படின்னா அவங்க தாத்தா காலத்துல இருந்து அவங்க அப்பாவுல இருந்து இப்ப மூணாவது தலைமுறை இப்ப இவங்களும் ஜோதிடத்துல கையில எடுத்துக்கிட்டாங்க ஜோதிடத்தை. ஏன்னா இன்னும் சிறப்பா வளரணும்னு சொல்லி நான் இறைவனை வேண்டிக்கிறேன். நன்றி.